அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இங்க நம்ம அமர்ந்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சருக்காக ஜெபிக்கிறோம், அமைச்சருக்காக ஜெபிக்கிறோம், நம் கிராம மக்களுக்காக ஜெபிக்கிறோம். நான் சொல்லுகிறேன், உங்க வீட்டில் இருக்கிற சொந்த மக்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ரத்த உறவுகள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபம் பண்ணுங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்க ரத்த உறவுகள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபம் பண்ணுங்க. உங்க அண்ணன் தம்பிகள் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய அப்பா அம்மா ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்படும்படியாக ஜெபம் பண்ணுங்க. அந்த பாரம் உங்களுக்குள்ளாக உண்டாவதாக. இதை விட்டுட்டு நம்ம யார் யாருக்கும் முதலாவது அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன், என் குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டது. நான் சொல்கிறேன், நீங்க ரட்சிக்கப்பட்டேன், நான் கவி ரட்சிக்கப்பட்டானா அவங்க முழுவதும் ரட்சிக்கப்படணும். இதுதான் பெரிய பரிபூர்ண ரட்சிப்பு. ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னா அவங்க அம்மா அப்பா அவங்க ரத்த உறவுகளால் முதலாவது ரட்சிக்கப்படணும். எது பேராம சொல்றீங்க? ரட்சிக்கப்படல. ஆண்டவர் சமூகத்தில் வச்சோம் பண்ணுங்க. ஆண்டவர் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவர், எனக்கு பாரம் உண்டாகட்டும் ஆண்டவரே, எனக்கு பாரம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இவங்களால தான் அவங்களாலாம் கிடையாது. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க குடும்ப சூழ்நிலை மாறும். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க கணவர் சூழ்நிலை மாறும். உங்க கணவர் செய்கிற தீமையான காரியங்கள் கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க ஜெபம் பண்ண போது உங்க பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள்.